வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சளி பிடிச்சிருச்சு, அதனால தான் ஒழுங்காக தெளிவாக பேச முடியலை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்பரை கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடித்த ரிசல்ட்டு இந்த மாதிரி அடித்தானா யாருமே வின்னிங் வாங்க முடியாது. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி தான் ரிசல்ட்டாக வருது. நம்பர் அடிக்கிற போலவே கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே தான் கணக்கில் வருது. அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நல்லா தெளிவாக கேட்டுங்க. நம்ம வீடியோ கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 425, உங்களுக்கே தெரியும். 16ஆம் தேதி 11ஆம் மாதம் குலுக்கல் நம்பர் வந்து 680. நடைபெற ட்ரா வந்து Karunaya ட்ரா கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நடைபெறும் அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆறாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முட்டையே கட்டிக்கிச்சு. ஏ போர்டில் பாருங்க, நாலாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பரையும் நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு நாலாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏ போர்டில் பாருங்கள், 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். பி போர்டு 6ஆம் நம்பரையும் 0வையும் எடுத்துருக்கோம். சி போர்டு 4ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் எடுத்துக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் வரும். மாறி மாறி போர்டு வந்தாலும் வரும், அதுவும் சொல்ல முடியாது, கணக்கில் சொல்கிறேன், அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கொஞ்சம் மேட்ச் பண்ணி விளையாடுங்க. ஆனால் ஏ போர்டுக்கு 7 வந்தாலும் வரலாம், ஒரு கணக்கு தான். ஆனால் அடுத்த ரிசல்ட்டே தான் மாறி மாறி வருது. 427 அடித்தாங்க பாருங்கள், 247. அதனால சொல்கிறேன், இந்த தெளிவாக கேட்டுக்க, நல்லா பாருங்கள். ரிசல்ட்டு ஃபுல்லாகவே இந்த வருஷம் ஃபுல்லாக அடுத்த நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பரும் மாறி மாறி தான் வருது, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால சொல்கிறேன். 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 364, 789, 060. 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், ரொம்ப கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆனால் நம்பரே கொஞ்சம் கணிக்க முடியாமல் தான் இந்த வருஷம் ஃபுல்லாகவே ரிசல்ட்டாக வருது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் எதிர்பார்க்காத நம்பர் தான் வருது. அடுத்த ரிசல்ட்டே வருது நம்பராக. ஆனால் கொஞ்சம் கணிக்க முடியாமல் தான் நம்பர் வருது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால சொல்கிறேன்.
4 நம்பர் விளையாடுற பாருங்கள். 23 64, 24 84, 60 60. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 24 22 76 42 17. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நல்லா தெளிவாக பாருங்கள். 24 42 பிறண்டு தான் வந்திருக்கு. நீங்களே நல்லா பாருங்கள். அதனால சொல்கிறேன். ஃபஸ்ட்லேயே பாருங்கள், 24 22 42, திருப்பி 22 வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்பு தான். அதனால் நல்லா சொல்கிறேன், நல்லா தெளிவாக பாருங்கள். அதே நம்பர் கனெக்ட் பண்ணி அடித்து வராங்க. கொஞ்சம் மேட்ச் பண்ணி விளையாண்டா வின்னிங் எடுத்து போடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 224 பாட்ச், 101 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் ரெண்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், கூடு கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரெண்டு செட்டு தான் பாட்சில் கொடுத்துருக்கோம். மேட்ச் பண்ணி விளையாடுங்க, வின்னிங் எடுத்துடலாம். நம்ம சேனலை வந்து நீங்கள் ஓட்டி வேணுமே ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிடும், மிஸ் ஆகுது, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம போர்டு கொடுக்குற அளவுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிரும், மிஸ் ஆகாது. அதனால இருந்தாலும் சொல்கிறேன், நம்பரே கொஞ்சம் கணிக்க முடியாமல் தான் வருது. அதனால தான் நம்பர் இப்படி கொடுக்குற மாதிரி ஆகிப்போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப அதிகமாக ப்ளே பண்ணி விளையாட, கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. அதனால உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணிவிட்டு எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?